ஓரளவுக்கு இங்கே இருந்த மரங்களை, இந்த இடத்துல இருந்த மரத்தை நம்ம வெட்டிட்டோம். கடைசியாக ஒரே ஒரு மரம் தான் இருக்குது. இந்தாங்கய்யா, உட்காருங்கய்யா. இருந்த ஒரு கொஞ்சம் மரத்தை நம்ம வெட்டிட்டோம். கடைசியாக ஒரே ஒரு மரம் தான் இருக்குது. சரி, தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பணியை தொடங்குவோம் தான். தம்பி தான் இன்றைக்கி எனக்கு ஒரு கரமாக இன்றைக்கி இருந்து செயல்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ருசாரியோ கார்த்தி. அவர் தான் இன்றைக்கி வந்து முழுக்க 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 நம்ம கூட இருந்து பணி செஞ்சுருக்காரு. நான் நன்றி சொல்ல மாட்டேன் யாருக்கும். என்ன காரணம்னா இது அவங்களோடது. என்னுடைய தம்பி மாதிரி கரம் கொடுத்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இது மாதிரி கண்டிப்பாக எல்லோரும் ஒரு நாள் வருவாங்க. நான் யாரையுமே நான் வந்து குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லோருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, வீட்டில் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும், அது எனக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த முறை என் கூட பயணத்தில் ஈடுபடவங்க கண்டிப்பாக அடுத்த முறை நம்ம ஒரு நாள் சேர்ந்து இல்லை, ஒரு நாள் இல்லை, ஒரு நாள் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு நாள் நம்ம சுத்தம் பண்ணுவோம், மீட்டெடுப்போம் கண்டிப்பாக. Saran YT, hi hi bro, love from, நன்றி. நான் கரெக்டாக ஒரு 1.5 வருடங்களுக்கு முன்பு நான் அந்த காணொலி ஷார்ட்ஸில் தான் போட்டிருப்பேன். கரெக்டாக 1.5 வருடங்களுக்கு முன்பு இந்த இடத்துல இப்போ நம்ம உட்காந்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் மொத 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 நம்ம காட்சியை பதிவு பண்ணோம். அதாவது வல்லம் கோட்டை குளம், இந்த குளத்தை மொத மொத காட்சியை பதிவு பண்ணோம். நம்ம இங்கே வந்த உடனே நாங்கள் இந்த இடத்தோடைய வரலாறை வெளி உலகத்துக்கு எடுத்து சொல்லலாம், தெரியப்படுத்தலாம் அப்படின்னு தான் நான் இங்கே வந்தது. ஆனால் இந்த குளத்தை நாங்கள் பார்த்த உடனே எங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இது இருந்தது. நம்மளால் என்ன செய்ய முடியும்னு பார்த்து தான் நாங்கள் இறங்கினோம். நாங்கள் ஒரு 3 பேர், அன்புதானே எல்லாம் சேது, ஹரிஹரன், நான் 3 பேர் தான். ஒரே ஒரு அருவா, இந்த மாதிரி ஒரே ஒரு அருவா மேலே நம்பிக்கை வச்சு நாங்கள் இறங்கினோம். வெப்பனை காமிக்கக்கூடாது, அதனால தான் நான் கீழே வச்சிட்டேன். ஒரே ஒரு அருவாவை மேலே நம்பிக்கை வச்சு தான் நாங்கள் இறங்கினோம். ஆனால் இந்த அளவுக்கு இப்போ குளம் வந்து நல்லா தெரியுது. இந்த அளவுக்கு நாங்கள் சுத்தம் பண்ணி மீட்டை எடுத்தோம் அப்படின்றத நினச்சி பார்க்கவே எங்களுக்கு வந்து ஒரு ஒரு கனவு மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் சுத்தம் பண்ணிட்டோம். என்ன ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்னன்னா, இந்த இடத்துல தண்ணீர் நிரம்பலை, அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு சின்ன வருத்தம். கண்டிப்பாக நிரம்புன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இதை அப்படியே நம்ம விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா இது சுத்தம் பண்ணது சும்மா நாங்கள் வந்து வெட்டினோம், 4 மரத்தை வெட்டினோம், காணொலி பதிவு பண்ணோம், அது மூலிமா சம்பாரித்தோம் அப்படின்றதுக்காகலாம் இல்லை. இதை வந்து கடைசி வரையுமே இந்த இடத்துல தண்ணீர் நிரம்புற வரையும் நம்ம வந்து அது எத்தனை வருடங்கள் ஆனாலும் பரவாயில்ல, நிரம்புற வரையும் நம்ம முயற்சியை கைவிட போகிறதே கிடையாது. நம்ம அடிக்கடி அடிக்கடி வருவோம். என்ன சில சூழ்நிலைகள், குடும்ப சூழ்நிலைகள், இன்னைக்கு எப்படி பல பேருக்கு வந்து குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், பல பிரச்சனைகளாக இருக்கலாம், அந்த ஒரு இதில் வர முடியாமல் போனதோ அது மாதிரி நம்மளுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கும். இடையில நம்ம வர முடியலைனாலும் கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம இதை வந்து நம்ம ஈடுபடுவோம். ஏன் நம்ம கூட ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் நம்ம கூட பயணத்தில் இருந்தாலே இது போன்ற பல இடங்களை நம்மளால் மீட்க முடியும். கண்டிப்பாக அந்த நம்பிக்கையில் இன்றைக்கி வந்ததில் தான் தம்பி இன்றைக்கி வந்ததில் எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி, மன மகிழ்வோடு தான் இன்றைக்கி நாங்கள் இந்த பணியை செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இன்னும் அடுத்த ஒரே ஒரு மரம் இருக்குது, அதை மட்டும் வெட்டிட்டு நாங்கள் இன்றைக்கி கிளம்பிடுவோம். அடுத்த முறை இடையிலேயே வந்து இன்னொரு குளம் வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக கேட்டிருக்கோம். எங்கன்னா வந்து நம்ம பட்டுக்கோட்டை பைபாஸ் அந்த இடத்துல வந்து குளம் சுத்தம் பண்ணுறதுக்காக கேட்டிருக்கோம். அதையும் வந்து நம்ம அடுத்த பணியை வந்து நம்ம அங்கே தொடங்குவோம். ரெண்டாவது பட்டுக்கோட்டை பைபாஸ்ன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது, அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தியே ஆகணும். இதை வந்து நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இதை வந்து தயவுசெய்து மக்கள் எல்லாருக்கும் பகிருங்க, மக்களும் புரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து பெரும்பாலான வரலாற்று இடங்களை இந்த மாதிரி நாங்கள் போய் காணொலி பதிவு பண்ணுற ஒரே ஒரு காரணம், அந்த இடங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் கட்டி வச்சுட்டு போன இடங்கள் அழியுதே, அந்த மாதிரி நோக்கம், அதை எப்படியாவது மீட்டெடுக்கணும், அந்த எண்ணத்தோடு தான் நாங்கள் போகிறது, அந்த மாதிரி தான் போகிறது. ஆனால் பல பேர் என்னன்னா இந்த மாதிரி பாலடைஞ்சு போயிருக்கு பார்த்தீங்களா, பாலடைஞ்சு போகல, அது பல பல பேரும் போகாதனால அது அப்படியே ஆயிடுச்சு. அந்த இடத்துக்கு போயிட்டு அமானுஷ்யம், பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு வீடியோ எடுத்து போட்டு போயிடுறாங்க. அந்த வீடியோ எடுத்து போட்டுட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் திருப்பி அந்த இடத்துக்கு போயிட்டு சுத்தம் பண்ணலாம், காணொலி பதிவு பண்ணலாம், மக்களுக்கு தெரியப்படுத்தலான்னு போனால் எங்களை பிடிச்சிடுறாங்க. அந்த இடத்த நீங்கள் ஏன் சுத்தம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி பேய் வீடியோலாம் எடுத்து போட்டால் நாங்கள் எப்படி, இந்த சிவன் கோயில் நாங்கள் கோயிலாக பார்க்குறோம், நீங்கள் எப்படி அப்படிலாம் பண்ணுறாங்கன்னு நம்மள்கிட்ட கேட்குறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவு செய்து இந்த மாதிரி வரலாற்று இடங்கள்லையும் சரி போயிட்டு பேய் வீடியோலாம் எடுத்து தயவுசெய்து போடாதீங்க. அது வந்து ரொம்ப தவறான ஒரு செயல். ஏன்னா அதை நாங்கள் மீட்டு எடுத்து சுத்தம் பண்ணி அது ஒரு கோயிலாவோ இல்லை வரலாற்று இடமாவோ இல்லை சுற்றுலா தலமாவோ நாங்கள் மாற்றிட்டா நீங்கள் போட்ட பேய் வீடியோ பல மக்கள் அங்கே வரதை தடுத்துரும். தயவுசெய்து அதை செய்யாதீங்க.
எங்களை வந்து பட்டுக்கோட்டை பைபாஸ் நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். அதை சுத்தம் பண்ணதை தடுத்தது ஒரே காரணம் அந்த பேய் வீடியோ போட்ட ஒரே ஒரு காரணம் தான். அந்த இடத்த நாங்கள் எப்படியாவது மீட்டு எடுக்கணுன்ற போராட்டம் தான். அந்த இடம் தான் நான் இந்த குளம் சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் மொத மொத சுத்தம் பண்ணணும்னு நினச்சது அந்த பட்டுக்கோட்டை பைபாஸ் அதுக்கிட்ட இருக்கிற பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோயிலும் மண்டபமும் சேர்ந்த ஒரு இடம், சோமநாதர் கோயில்னு அழைக்கப்படும் அந்த கோயில் புதுப்பட்டினத்தில் இருக்குது. அந்த கோயிலை தான் நாங்கள் வந்து சுத்தம் பண்ணுறதா இருந்தோம். ஆனால் கோயிலை சுத்தம் பண்ணுறதுனால என்ன ஆகிரும்னா, கண்டிப்பாக அது மூலவர் சிலையெல்லாம் வச்சு பல பேர் வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தால் அந்த இடம் நல்லாயிருக்கும். சும்மா சுத்தம் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம்னா திருப்பி அது பல தவறான செயல்களுக்கு ஈடுபடுவாங்கன்னு தான் நாங்கள் அதை ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணாமல் இருந்தோம். சரி, நம்ம ஒரு முயற்சியை மேற்கொள்வோன்னு தான் இடையில ஒரு ஒரு 3-4 நாட்களுக்கு முன்பு போய் அந்த இடத்த நாங்கள் சுத்தம் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். சுத்தம் பண்ணோம். முன்னாடி இருக்கிற மண்டபம் அந்த நுழைவாயில்கிட்ட நாங்கள் சுத்தம் பண்ணினோம். இதே நேரலையில் தான் நான் போட்டு சுத்தம் பண்ணியிருப்பேன். சுத்தம் பண்ணப்பே என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த இடத்துக்காரங்க வந்துட்டாங்க. இடத்துக்காரங்க வந்து நிறைய விஷயங்களை நம்மள்கிட்ட சொன்னாங்க. எங்களுக்கே வந்து அவ்வளோ வேதனையாக இருக்குது. ஏன்னா அப்பேற்பட்ட இடம் இது. அவ்வளோ பேர் ரத்தம் சிந்தி கிட்டத்தட்ட 60 வருடங்களுக்கு மேலே அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அந்த இடத்த வந்து கட்டியிருக்காங்கன்னா எத்தனை பேரோட உழைப்பு இருந்திருக்கும். இன்றைக்கிலாம் சாதாரணமாக போயிடுச்சு. ஒரு இடம் அழியிறதுன்றது வந்து சாதாரணமாக போயிடுச்சு. நம்ம கட்டி வச்சுருட்டு நம்ம வீடு இருக்குது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட கோடி ரூபா கோடி கோடி ரூபா வந்து செலவு பண்ணி ஒரு வீடு கட்டி வச்சு இப்படிலாம் கடந்துச்சுன்னா நம்ம பார்த்து கடந்து போயிருமான்ட்டு மக்கள் சிந்திக்கணும். சிந்திப்பாங்க. இன்றைக்கி நம்ம சொல்கிறத அது வேறு மாதிரி கூட மக்கள் நினைக்கலாம், பல பேரும் நினைக்கலாம். அதை பற்றி நம்ம திங்க் பண்ண போகிறது கிடையாது. ஒரு நாள் புரியும், அவ்வளோதான். பக்கத்தில் வந்து பாட்டு ஓடிட்டு இருக்கிறதுனால நான் வந்து நேரலையை கட் பண்ணுறேன். Manoharan D Saran hi hi. Sathish game live hi hi hi. வணக்கம் சகோதரர் டி மனோகரன், வளத்துடன் மனோகரன், நன்றி நன்றிம்மா. இன்ஃபினிக்ஸ், இந்த நல்ல எண்ணம் எல்லாருக்கும் வந்தால் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். எனக்கே என்னங்க இப்போதாங்க எனக்கே வந்திருக்கு. என்ன ஒரு ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து இந்த உணர்வு வருது. அதுக்கு முன்னாடியெல்லாம் எனக்கு இந்த பற்றி தெரியாது. ஏன்னா பெரும்பாலான ஸ்கூல் பள்ளிகள்லையும் சரி, பெரும்பாலான சுற்று வட்டாரமும் சரி, நமக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கல. நம்மளை எந்த அளவுக்கு கெடுக்க முடியுமோ, நம்ம எந்த அளவுக்கு வளரக்கூடாதோ அந்த அளவுக்கு தான் நம்ம சுற்று வட்டாரம் நம்மளை வந்து ஆக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். நம்மளை வந்து அதுக்கு தான் தள்ளுது. மற்றபடி நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும் யாரும் நினைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு ஆளாக முழிச்சுக்கிட்டா அது சரியாயிரும். பக்கத்தில் பாட்டு ஓடிட்டு இருக்கு, அதனால் நான் ரொம்ப நேரம் பேச முடியாது, நான் கட் பண்ணிடுறேன். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல விரும்பினேன். இந்த மாதிரி வரலாற்று இடங்களை நீங்கள் சுத்தம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வந்து சேர்ந்து அனைத்து இடங்களையும் நம்ம சுத்தம் பண்ணுவோம். நன்றி, வாழ்க தமிழ். பாட்டு ஓடுது, அதனால கட் பண்ணுறேன். நன்றி நன்றி நன்றி. காப்பிரைட் ஆயிரும் வேஸ்ட்டு போட்டு.